Tiruvannamalai மாவட்டம் செங்கம் அடுத்த பரமனந்தல் ஊராட்சி காமராஜ் நகர் வழியாக செல்லும் பழங்கால குதிரை ஓடையை விவசாயிகள் ஆக்கிரமிப்பு செய்து தடுப்பு அமைத்ததை கண்டித்து பொதுமக்கள் வாகனங்களை சிறைப்பிடித்து செங்கம் குப்பநத்தம் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் சம்பவம் அறிந்து விரைந்து வந்த துணை காவல் கண்காணிப்பாளர் தேன்மொழிவேல், காவல்துறையினர் மற்றும் ஊராட்சி நிர்வாகத்தினர் சாலைகளில் அமர்ந்து வாகனங்களை சிறைப்பிடித்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்திய போது குதிரை ஓடையை அளவீடு செய்து ஆக்கிரமிப்பை அகற்றி மழைக்காலங்களில் முறையாக தண்ணீர் செல்ல கோரிக்கையை முன்வைத்தனர். இதனைத் தொடர்ந்து மக்கள் சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்ற பின்னர் வாகனங்கள் சாலையில் சென்றது. இந்த மறியல் போராட்டத்தால் செங்கம் குப்பநத்தம் சாலையில் அரை மணி நேரம் வாகனங்கள் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு பரபரப்பு நிலவியது.